Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். லவ், அன்பு. அன்புனா என்னங்க? இன்னைக்கு உலகத்துல அநேகர் இந்த அன்புக்காக தான் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அலைஞ்சு அலைஞ்சு சிலர் சோர்ந்து கூட போயிடுறாங்க. ஏன் தெரியுமா? உண்மையான அன்பு எது அப்படின்னு உங்களுக்கு தெரியாதனாலதாங்க. இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
அன்பு. இந்த அன்பை நம்ம இரண்டு வகையா பிரிக்கலாங்க. ஒன்று உலகம் கொடுக்குற அன்பு, அது மாயையான அன்பு. இன்னொன்று நிலையான அன்பு. அது என்ன உலகம் கொடுக்குற அன்பு? ஒரு வசனத்தை கூட நம்ம பார்த்தோம். 1 யோவான் 2வது அதிகாரம் 15வது வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். இந்த மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இந்த மூணுமே உலகத்தினால் உண்டானவை. இது எல்லாமே மாயான அன்புங்க. அது என்ன மாமிசத்தின் இச்சை? கோபம், சண்டை, பொறாமை, வாக்குவாதம், விபச்சாரம், வேசித்தனம், இது எல்லாமே மாமிசத்தினால உண்டான இச்சைங்க. கண்களின் இச்சை, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கிற எவனும் அவளோடு விபச்சாரம் செய்ததாயிட்டு என்று வசனம் சொல்லுது. நம்ம இச்சையா வந்து ஒரு பொருளை கூட நம்ம பார்த்து இச்சித்தோம்னா அதுவும் ஒரு கண்களின் இச்சை தாங்க. ஜீவனத்தின் பெருமை, தங்களுடைய பணம், பதவி, படிப்பை வச்சுட்டு தங்கள் கீழே உள்ளவங்களை வந்து இலக்காரமா நினைக்கிறது வந்து ஒரு ஜீவனத்தின் பெருமைங்க. அது மட்டும் இல்லைங்க, மனிதர்கள் நம்ம வேலை வைக்கிற அன்பும் கூட ஒரு மாயான அன்பு தாங்க. அப்ப உண்மையான அன்பு எதுங்க?
இந்த உலகத்துல உண்மையான அன்பு இயேசுவோட அன்பு மட்டும்தாங்க. அந்த பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவைச்சாவை ஏற்றுக்கொண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோட எழுந்தாருங்க. அவருடைய அன்பு மாயை இல்லாத அன்புங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் அப்படின்னு பைபிள் சொல்லுது. ஏன் அவ்வளோ பெரிய கடவுள் மனிதனாக இந்த உலகத்துக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக அந்த சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? யோவான் 3:16 சொல்லுது, தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது இவ்வளவு அன்பு செலுத்துவதற்கான நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் அந்த நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படிக்காக தாங்க. இந்த நித்திய ஜீவனை நாம் அடைந்து கொள்வதற்கு நாம் அவரை விசுவாசித்து பாவங்களால கழுவப்பட்டு அவரை நம்ம சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும். அப்படியாய் நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் விலையேற பெற்ற நித்திய ஜீவனை நமக்கு அவர் பரிசாக தருவார். God bless you.